Welcome to Jeni Crime Cuts. April 8, 2024, Uttar Pradesh. Seema Devi அப்படிங்கிற ஒரு லேடி அவங்க வீட்டு பாத்ரூம்ல குப்புற படுத்த நிலையில இறந்து கிடந்திருக்காங்க. ஆரம்பத்துல இது இயற்கையான மரணம்னு நினைச்ச போலீஸ் அவங்களோட இன்வெஸ்டிகேஷன்ல கொலைன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்படி அந்த லேடிய கொலை பண்ற அளவுக்கு அந்த வீட்டுல என்ன நடந்தது? அந்த இறந்த உடலை பாத்ரூம்ல தூக்கி வீச என்ன காரணம்? 2024வது வருஷம், அதாவது இந்த வருஷம் யூபியில இருக்கிற ஒரு கிராம மக்களையே மிரள வச்ச இந்த கேஸ்ல கில்லரை கண்டுபிடிக்க ஒரு சின்ன பையன் தான் போலீஸ்க்கு உதவியா இருந்திருக்கான். அப்படி அந்த சின்ன பையனோட உதவியால இந்த கேஸ்ல என்னென்ன திருப்பம் ஏற்பட்டது அப்படிங்கிற பயங்கர சம்பவத்தை பத்தி டீட்டெயிலா பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி கிரைம் கேசஸ் பத்தி தெரிஞ்சுக்க நினைக்கிறவங்க உங்களோட கனிவான ஆதரவை தெரியப்படுத்த நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க. நிறைய பேரு லைக் பண்ணாமலேயே வீடியோ பாக்குறீங்க. நீங்க தர்ற ஒவ்வொரு லைக்கும் தான் உங்களோட ஆதரவை எங்களுக்கு தெரியப்படுத்தும். ஸோ எல்லாரும் மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. 50 வயசான சீமா தேவி யூபி கன்னோஜ் மாவட்டத்துல இருக்கிற லோக் திகுரியா அப்படிங்கிற ஒரு குட்டி கிராமத்துல தன்னோட இயல்பான வாழ்க்கைய வாழ்ந்துட்டு வராங்க. இந்த லேடி தன்னோட 2 பசங்களை, அதாவது ஹரிகோவிந்த், ஷௌரப் அப்படிங்கிற தன்னோட பசங்களை ரொம்பவே கஷ்டப்பட்டு நல்ல முறையில வளர்த்திருக்காங்க. இப்படியே சில வருஷங்கள் கடந்து போனதுக்கு அப்புறம் தன்னோட மூத்த பையன் ஹரிகோவிந்துக்கு திருமண வயசு வந்ததுனால ரவீனா அப்படிங்கிற ஒரு பொண்ணை பார்த்து மேரேஜ் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த தம்பதிக்கு 6 மற்றும் 3 வயசுல அங்கூர், அர்பித்னு 2 பசங்க இருக்காங்க. அதுக்கப்புறமா சீமாதேவி தன்னோட ரெண்டாவது பையன் சௌரப்புக்கு நீது அப்படிங்கிற ஒரு பொண்ணை மேரேஜ் பண்ணி வைக்கிறாங்க. இந்த நீது தம்பதிக்கு ஆயுஷ் அப்படிங்கிற ஒரு பையன் பிறந்திருக்கான். இப்படி தன்னோட 2 பசங்களுக்கும் மேரேஜ் பண்ணி வச்சு பேர குழந்தைங்களும் பிறந்ததுனால இந்த குடும்பத்துல எந்த ஒரு சின்ன பிரச்சனையும் இல்லாம ஜாலியா வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. யூபிலேயே அதிக சம்பளத்துக்கு வேலை கிடைக்காததுனால குடும்ப தேவையை சரி பண்ண நினைச்ச ஹரிகோவிந்த் மற்றும் ஷௌரப் இவங்க 2 பேரும் ஹரியானாக்கு கிளம்புறாங்க. இப்போ ஹரியானா குர்கான்ல இருக்கிற ஒரு பிரைவேட் கம்பெனில அண்ணே தம்பி இவங்க 2 பேருக்கும் வேலை கிடைச்சிருக்கு. இந்த நிலைமையில சௌரப் தன்னோட ஒய்ஃபையும் குழந்தையையும் கூட்டிட்டு தான் வேலை பார்க்குற அதே இடத்து பக்கத்துல ஒரு வாடகை வீட்டுல ஸ்டே பண்றாங்க. ஆனா ஹரிகோவிந்தோட ஒய்ஃப் தன்னோட 2 பசங்க மற்றும் மாமியார் கூட யூபிலேயே வாழ ஆரம்பிக்கிறாங்க. வாரத்துக்கு ஒரு தடவை இல்லனா மாசத்துக்கு 2 தடவை இப்படின்னு சில நாட்கள் மட்டும் ஹரிகோவிந்த் தன்னோட ஒய்ஃபையும் குழந்தைங்களையும் பார்க்க சொந்த ஊருக்கு வர்றது வழக்கமா இருந்திருக்கு. தன்னோட பையன் வெளியூர்ல இருக்கிறனால சீமாதேவியும் தன்னோட மூத்த மருமக ரவீனாவை நல்லபடியா பார்த்திருக்காங்க. அதாவது ரவீனா கிட்ட சண்டை போடாம 2 பேரும் ஒற்றுமையா இருந்திருக்காங்க.
வீட்டு வேலை பாக்குற விஷயத்துல கூட மாமியார் மருமகள் இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில சண்டை வராம இருந்திருக்கு. இப்படியே இவங்களோட வாழ்க்கை ரொம்பவே ஸ்மூத்தா போயிட்டு இருந்த இந்த டைம்ல 2024 ஏப்ரல் 8ஆம் தேதி நைட்டு வீட்டுல இருக்கிற எல்லாரும் வழக்கம் போல தூங்க போயிருக்காங்க. இப்போ அடுத்த நாள் விடிஞ்சதும் சரியா காலையில 6 மணிக்கு பாத்ரூம் போறதுக்காக ரவீனா பாத்ரூம் கதவை ஓபன் பண்றாங்க. இப்படி பாத்ரூம் கதவை ஓபன் பண்ணின அடுத்த சில வினாடிகள்ல ரவீனா பயங்கரமா நடுங்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படி நடுக்கத்துல இருந்த ரவீனா கத்தி கூச்சல் போட்டதுல அக்கம் பக்கத்துல வசிக்கிற அந்த கிராம மக்கள் எல்லாரும் சத்தம் கேட்கிற அந்த வீட்டுக்கு வேக வேகமா ஓடி வந்திருக்காங்க. அப்படி அந்த வீட்டுக்கு வந்த கிராம மக்கள் எல்லாரும் அதே இடத்துலயே கண் கலங்கி நிக்கிறாங்க. ஏன்னா அந்த வீட்டு பாத்ரூம்ல சீமாதேவி இறந்த சடலமா இருந்திருக்காங்க. அந்த லேடியோட உடல் குப்புற படுத்த நிலைமையில இருந்திருக்கு. சீமாதேவியோட இந்த நிலைமைய பார்த்து அந்த கிராம மக்கள் எல்லாரும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நைட் டைம்ல சீமாதேவி பாத்ரூம்க்கு வந்திருப்பாங்க. அப்படி பாத்ரூம்க்கு வந்த அந்த லேடி பாத்ரூம்லயே வழுக்கி கீழே விழுந்து தலையில பலமான அடி ஏற்பட்டிருக்கும். அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்திருக்கும் அப்படின்னு அங்க இருந்த ஒவ்வொருத்தரும் அவங்களுக்கு தோணுன ஒவ்வொரு விஷயத்த சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இதனால அந்த பகுதியே கொஞ்ச நேரம் பரபரப்பா இருந்திருக்கு. இதே டைம்ல ஹரியானால வேலை பார்க்குற சீமாதேவியோட 2 பசங்களுக்கும் கால் பண்ணின அந்த கிராம மக்கள் இந்த துக்க செய்தியை தெரிவிச்சிருக்காங்க. அம்மா மேல உயிரா இருந்த அந்த 2 பசங்களும் இந்த தகவல் கிடைச்ச அடுத்த சில நிமிஷத்திலேயே ஒரு பஸ்ஸை பிடிச்சு தன்னோட சொந்த கிராமத்தை ரீச் பண்ணிருக்காங்க. இதே நேரத்திலேயே சக்ராவா போலீஸ் ஸ்டேஷனுக்கு இந்த துக்க செய்தியை பத்தின தகவல் போயிருக்கு. இப்போ கிரைம் ஸ்பாட்டுக்கு வந்த போலீஸ் சீமாதேவியோட இறந்த உடலை அட்டாப்சிக்கு அனுப்பிட்டு இந்த மரணம் இயற்கையான மரணமா அல்லது கொலையா அப்படிங்கறத கன்ஃபார்ம் பண்றதுக்காக சம்பவம் நடந்த அன்னைக்கு அந்த வீட்டுல இருந்த ஒவ்வொருத்தர்கிட்டையும் விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. போலீஸோட இந்த விசாரணையில ரவீனா என்ன சொல்றாங்கன்னா, எனக்கும் என் மாமியாருக்கும் இடையில எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம சந்தோஷமா தான் இருந்தோம். நேத்து நைட்டு கூட என் மாமியார் நல்லா தான் இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு காலையில அவங்க உயிரோட இல்லைன்னு சொல்லி அழ ஆரம்பிச்சிருக்காங்க. அடுத்ததா அந்த வீட்டுல இருந்த ரவீனாவோட 6 வயசு பையன் அங்கூர் கிட்ட விசாரிக்கிறாங்க. போலீஸ பார்த்ததும் பயத்துல அந்த சின்ன பையன் தன்னோட அப்பாவையே பார்த்துட்டு இருந்திருக்கான். சோ போலீஸ் அங்கூரோட அப்பாவை அந்த சின்ன பையனோட பக்கத்துல உட்கார வச்சு விசாரிக்கும் போது போலீஸோட உடம்பையே சிலிர்க்க வைக்கிற மாதிரி சில பயங்கரமான விஷயத்த அங்கூர் தன்னோட அப்பா கிட்டையும் போலீஸ் கிட்டையும் சொல்லியிருக்காங்க. சீமாதேவியோட 2 பசங்களும் ஹரியானாவுக்கு போனதுக்கு அப்புறம் ரவீனா மற்றும் சீமாதேவி இவங்க 2 பேரும் சண்டை போடாம அமைதியான வாழ்க்கையை தான் வாழ்ந்திருக்காங்க. இந்த நிலைமையில சீமாதேவியோட ரிலேட்டிவ் தேவன்சு அப்படிங்கிற நபர் தன்னோட ஃப்ரெண்டு முகமது சபியை கூப்பிட்டு சீமாதேவியோட வீட்டுக்கு அடிக்கடி வர்றது வழக்கமா இருந்திருக்கு. ரவீனாவும் இந்த 2 பேரையும் அன்பா கவனிச்சு விருந்தெல்லாம் வச்சிருக்காங்க. வீட்டுக்கு வர்ற முகமது சபி ரவீனாவை சொந்த அக்கா மாதிரி நினைச்சு பழகிட்டு வந்திருக்கான். ரவீனாவும் முகமது சபிய தம்பின்னு தான் கூப்பிடுவாங்க.
இப்படிப்பட்ட சூழ்நிலையில தேவன்சு தன்னோட ஃப்ரெண்டு சபிய அடிக்கடி வீட்டுக்கு கூட்டிட்டு வர்றது சீமாதேவிக்கு பிடிக்காம இருந்திருக்கு. ஏன்னா தன்னோட பையன் வெளியூர்ல வேலை பார்த்துட்டு இருக்கும்போது இப்படி முன்ன பின்ன தெரியாத சபி அடிக்கடி வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி தேவன்சுவ சீமாதேவி கண்டிக்கிறாங்க. என்னதான் கண்டிச்சாலும் நம்ம மேல தப்பு இல்லைன்னு நினைச்ச சபி தன்னோட ஃப்ரெண்டு தேவன்சு கூட அடிக்கடி சீமாதேவியோட வீட்டுக்கு வந்துட்டு தான் இருந்திருக்கான். ஆரம்பத்துல அக்கா தம்பியா பழகுன இந்த ரெண்டு பேரும், அதாவது ஷபி ரவீனா, இவங்க ரெண்டு பேரும் அந்த உறவையே அசிங்கப்படுத்துற மாதிரி லவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஹரிகோவிந்தும் எப்பவாவது ஒரு தடவை தான் ஊருக்கே வருவாரு. சோ இத தனக்கு சாதகமா யூஸ் பண்ண நினைச்ச சபி ரவீனா கிட்ட க்ளோஸா பழக ஆரம்பிச்சிருக்கான். இந்த பழக்கம் கடைசியில வேற விதமா போயிருக்கு. இப்போ சபி ரவீனா இவங்க ரெண்டு பேரும் அடிக்கடி செல்போன்ல பேசி அவங்களோட தப்பான உறவை வளர்க்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில 2024 ஏப்ரல் 8ஆம் தேதி நைட்டு வீட்டுல இருக்கிற எல்லாரும் தூங்க போயிருக்காங்க. இந்த டைம்ல வீட்டுக்குள்ள சரியா காத்து வராததுனால ரவீனாவோட மாமியார் சீமா தேவி தான் வீட்டு வாசல்லையே தன்னோட பேரே அங்கூர் கூட தூங்கிட்டு இருந்திருக்காங்க. 3 வயசாகிற சீமாதேவியோட ரெண்டாவது பேரே அர்பித் தன்னோட அம்மா பக்கத்துல தூங்கிட்டு இருந்திருக்கான். இப்போ திடீர்னு ஆழ்ந்த தூக்கத்துல இருந்து எந்திரிச்ச சீமாதேவிக்கு வீட்டுக்குள்ள இருந்து ஏதோ ஒரு சத்தம் கேட்டிருக்கு. இந்த டைம்ல வீட்டுக்குள்ள இருந்து எதுக்காக சத்தம் கேக்குது, யாரு இந்த டைம்ல பேசிட்டு இருக்கான்னு தெரிஞ்சுக்க மெதுவா நடந்து சத்தம் கேக்குற அந்த ரூம்க்கு போறாங்க. அப்படி ரூம்க்கு போன அடுத்த செகண்டே அங்க இருந்த காட்சியை பார்த்து தன்னோட கண்ணையே அவங்களால நம்ப முடியல. ஃபைனலா தான் பார்த்தது எல்லாம் உண்மைன்னு தெரிஞ்சுக்கிட்ட சீமாதேவி தன்னோட மருமகளை பார்த்து திட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா அந்த ரூம்குள்ள ரவீனா, சபி இவங்க ரெண்டு பேரும் நெருக்கமா இருந்திருக்காங்க. இதே நேரத்துல சீமாதேவி என்ன சொல்றாங்கன்னா, இந்த அசிங்கத்தை என் மகன் கிட்ட சொல்லி உன்னை என்ன பண்றேன் பாரு, உனக்காக சம்பாதிக்கிற அவனுக்கு துரோகம் பண்ண உனக்கு எப்படி மனசு வந்தது, நீ பொண்ணே கிடையாதுன்னு சொல்லி திட்டிருக்காங்க. இதை கேட்ட ரவீனா இந்த விஷயம் தன்னோட ஹஸ்பண்டுக்கு தெரிஞ்சு போச்சுன்னா மிகப்பெரிய பிரச்சனையாயிரும்னு பயந்து தன்னோட மாமியார மிரட்ட ஆரம்பிக்கிறா. நீங்க மட்டும் இந்த விஷயத்த வெளியில யார்கிட்டயாவது சொன்னீங்கன்னா நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து உங்களை கொலை பண்ணிருவோம், நீங்க உயிரோட இருக்கணும்னா இப்ப பார்த்த இந்த விஷயத்த பத்தி யார்கிட்டையும் மூச்சு விடக்கூடாதுன்னு சொல்லி மிரட்டியிருக்கா. இதனால கோவமான சீமாதேவி நாளைக்கு காலையில என்ன நடக்குதுன்னு பாருன்னு சொல்லிக்கிட்டே அந்த ரூம்ல இருந்த சபிய வெளியில போக சொல்றாங்க. இப்போ ரவீனா, சபி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சீமாதேவிய பலமா அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறமா சீமாதேவியோட கழுத்தை ரவீனாவும் சபியும் சேர்ந்து நெரிச்சிருக்காங்க. கொஞ்ச நேரம் துடிச்சிட்டு இருந்த சீமாதேவி கடைசியில மூச்சு விட முடியாம இறந்து போயிட்டாங்க.
அடுத்ததா இந்த கொலைய மத்தவங்க பார்க்கும்போது இயற்கை மரணம் மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக, அதாவது நெஞ்சு வலி மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தன்னோட மாமியாரோட இறந்த உடலை பாத்ரூம்க்கு இழுத்துட்டு வந்து குப்புற படுக்க வச்சிருக்கா. கடைசியா இந்த பயங்கர கொலைய பண்ணின சபி சுவரேறி குதிச்சு தப்பிச்சு போயிருக்கான். இப்போ இந்த டைம்ல தன்னோட வீட்டுல நடந்துட்டு இருந்த எல்லா பயங்கரத்தையும் அந்த 6 வயசு சின்ன பையன் அங்கூர் பார்த்திருக்கான். அதாவது தூக்கத்துல இருந்து எந்திரிச்ச சீமாதேவி வீட்டுக்குள்ள போனதுக்கு அப்புறம் பயங்கரமான சத்தம் கேட்டிருக்கு. அந்த சத்தத்தை கேட்டு எந்திரிச்ச அந்த 6 வயசு பையன் தன்னோட வீட்டுக்குள்ள நடக்கிற எல்லா விஷயத்தையும் மறைஞ்சிருந்து கவனிச்சுட்டு இருந்திருக்கான். ஆனா தன்னோட பையன் இப்படி வீட்டுல நடக்கிற விஷயத்த கவனிச்சுட்டு இருக்கிறது ரவீனாவுக்கு தெரியாம இருந்திருக்கு. இப்போ தன்னோட தாய்க்கு எதிரா 6 வயசு சின்ன பையன் அங்கூர் என்ன சொல்லியிருக்கான்னா, தன்னோட வீட்டுக்கு சபி மாமா வந்தாங்க. சபி மாமாவும் அம்மாவும் சேர்ந்து பாட்டியை அடிச்சு பாத்ரூம்ல தூக்கி போட்டுட்டாங்கன்னு சொல்லியிருக்கான். இந்த 6 வயசு சின்ன பையன் சொன்ன இந்த விஷயம்தான் ரவீனா மற்றும் சபிக்கு எதிரான நேரடி சாட்சி. சோ போலீஸ் ரவீனா மற்றும் சபி இவங்க 2 பேரையும் அரெஸ்ட் பண்ணி ஜெயில போட்டிருக்காங்க. இது ரீசனா நடந்த கொலை அப்படிங்கறனால இன்னும் வர தண்டனை கொடுக்கப்படல. இந்த கேஸோட விசாரணை இன்னும் வர கோர்ட்ல நடந்துட்டு தான் இருக்கு. குடும்பத்துக்கு தலை மற்றும் தலைவியா இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் இவங்க 2 பேரும் சுய ஒழுக்கத்தோட வாழ்ந்தா மட்டும்தான் அந்த குடும்பத்துல சந்தோஷம் நிறைஞ்சிருக்கும். உங்க குடும்பத்தை சரியான பாதையில கொண்டு போறதும் அதை சின்ன பின்னமாக்குறதும் உங்களோட கையில தான் இருக்குது. சோ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் நீங்க 2 பேரும் உங்களோட வாழ்க்கை துணைக்கு உண்மையா இருந்து எதிர்கால சந்ததியான உங்களோட குழந்தைங்களுக்கு எடுத்துக்காட்டா இருங்க. இந்த கேஸ்ல வர்ற சபி மற்றும் ரவீனா இவங்களோட செயலை பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. அப்படியே இதுவரை வீடியோக்கு லைக் பண்ணாதவங்க மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கோட்ஸோட வேறொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.